நீங்கள் போயிருந்தா
இல்லை, நீ நீங்களும் பாக்கிங்கல்ல, நான் எவ்வளோ தூரம் வெயிட் பண்ணீங்க, எவ்வளோ நேரம் வெயிட் அது ஒன்றும் சொல்லல.
நான் தான் உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன்.
எனக்கு கொடுத்தா நாங்கள் போய்
நான் நானும் பேச சொல்லுவேன் சொல்லுவேன். இப்போ நம்ம அவங்க தரத்துல தலையிட முடியல. ஏன்னா நம்மளுக்குள்ள இது இப்போ நான் பேசியிருக்கேன், கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணுவாங்க. இல்லை
ரைட்டு
நான் சொல்லியிருக்கேன், கொடுங்க, அவங்ககிட்ட கொடுத்து கொடுங்க.
ப்ராப்ளம் நான் நாங்களும் மனுஷங்க தானே தானே. நீங்கள் நீங்களும் எவ்வளோ நேரம் நீங்கள் காத்திருப்பீங்க? எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு கொடுக்கறது நான் போய் போயிட்டே இருப்போம்.
சொல்லியிருக்கேன்.
கொடுத்து கொடுத்தாங்க வருது.
நான் இப்போ நான் அரேஞ்ச்மெண்ட் பேசுகிறேன்.
கொண்டு வராங்க.
தடை தடை இருக்காத சொல்றாங்க. தடைக்கு அப்புறம் எத்தனை வந்து வாங்க ஒன்றும் உங்களுக்கு தெரியும்.
இல்லை சார், இல்லை இல்லை, நீங்கள் இல்லை, மற்ற வண்டிலாம் போகுது சார்.
சார், அன்னைக்கு கொடுக்கும் போதே நான் ஜியோவில் பார்த்தேன். கொடுக்கும் போதே வாங்கும் போதே இங்கே தடை இருக்கு. எட்டு பத்தாம் தேதி வரை அன்னைக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்கணும், வாங்கக்கூடாது. நீங்கள்
அன்னைக்கு சொல்லி அன்னைக்கு சொன்னோம் அன்னைக்கே சொன்னோமே.
பழக்கத்தின் பேர்ல அவங்க பேசியிருப்பாங்க.
அன்னைக்கு லெட்டர் வாங்கும் போதே சொன்னோம், தடை இருக்குன்னு
இல்லை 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 இல்லை, அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது.
சொன்னாங்க.
இல்லை இல்லை, எனக்கு வந்து கொடுக்கும்போதே எனக்கு அது அனுமதி மறுப்பு கொடுத்தா நான் போயிட்டு நேற்று இல்லை, நேற்று
அனுமதி மறுப்பு நேற்று வரையும் ஒரு உங்களுக்கு எட்டாம் தேதி எட்டாம் தேதி வரை கிடையாதுன்னு சொல்லி தான் நீங்க நீங்க மனு வாங்க
சார். நேற்று எனக்கு எனக்கு ஒரு வண்டி
எட்டாம் தேதி வரை இதுக்கு அந்த போர்டே எழுதிச்சு சார்.
நைட்டு ஒரு வண்டி நேற்று வந்து தகவல்
அந்த போர்டு ரெக்கார்டு
எட்டாம் தேதி வரை நீங்க அந்த மனு கொடுத்த அந்த டேபிள்லேயே பெரிய போர்டு வச்சிருக்கு
சார். உங்க ஆபீஸ் நம்பர் ரெக்கார்ட் காமிட்டாங்க. யார் பேசுறான்னு சொல்லட்டா? யார் பேசி பேசி நீங்க தானே சார் பேசி நீங்க வாங்க ஒரு வண்டி அனுமதி சொன்னது நீங்க தான் சார்.
மணிக்கு இறக்கிங்கன்னு
நீங்க
மாமா போடி
மனு வாங்குறது இது கிடையாது சார். மனு நீங்க அது ஒரு காப்பியா தான் அங்க பார்ப்போம்.
சொல்லி சொல்லாங்க. அங்கேயும்
அண்ணாச்சி
சார், அது ஒரு விஷயம். அவங்க நான் இங்க அங்க உங்க ஆபீஸ்ல போன அடிச்சு ஒரு வண்டி வண்டி கூட அலோவ் பண்ண சொன்னாங்க.
அதுதான் சார் இப்போ என்ன சொல்லிட்டாங்க. நேரத்தே நான் தகவல் சொன்னேன்.
இல்ல, அவ அன்னைக்கே
யாருக்கு ரமேஷ்குமார் இருக்கு அப்படி அவருக்கு சொன்னேன் நான்.
அவர் ரெண்டாவது கொடுத்த வண்டி இல்ல. இவர் தான் ஃபர்ஸ்ட், இவர் தான் ஃபர்ஸ்ட்.
ரமேஷ்குமார் தகவல் சொல்லியாச்சு. சாருக்கு ஒரு சொல்றதா சொன்னா அப்படியான்ட்டு.
மதுரையில இருந்து நான் வர்றேன்.
ரமேஷ்குமார் சார் கூப்பிடுங்க.
ஒரு வண்டி
அன்னைக்கு அந்த நாள் கோர்ட்டை பார்த்து
அது மாதிரி போலீஸ் வந்து கேட்காதீங்க. அதான் சொல்றேன். போலீஸ்
நான் கொடுத்தது நான் என்கிட்ட தான் சொல்லணும். எனக்கு தான் நீங்க தகவல் சொல்லணும்.
சார் உங்க சார் இப்போ ரமேஷ்குமார் சாரை கூப்பிடுங்க, நான் அவர் பேசுறேன். அவர் எங்க சார் எங்க?
உங்க உங்களோட உங்களோட
ஏன்டா ரெண்டாவது பேர் ஏன் நைட்டு பத்தரைக்கு சொல்றீங்க? எதுக்கு சொல்றீங்க? ஒன்று சீக்கிரம் சொல்லணும். என்ன பத்தரைக்கு சொன்னா என்ன சார்
கேள்வி கரெக்ட் தான் சார். எனக்கு தகவல் வந்து அப்பதான் வந்துச்சு. நீங்க மேற்கொண்டு விசாரிக்கணும். நான் விசாரிக்கணும். நான் என்ன செய்ய முடியும்? நீங்க லாயர் தான், உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு.
அது ஏன் பொறுப்பு தான் பாருங்க. உங்கள்கிட்ட.
அதிகாரம் இருக்கிற மறக்கக்கூடாதுல்ல.
இல்ல இல்ல அதிகாரம் அதுதான் என்கிட்ட இல்லைங்க.
அன்னைக்கே நீங்க போலீஸ் பேச்ச கேட்டு தான் சார் நீங்க இல்ல, அன்னைக்கும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து போலீஸ் பேச்ச கேட்டு தான் நீங்க இது பண்றீங்க.
இல்ல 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 நான் உங்களுக்கு ரிட்டர்னா உங்களுக்கு உங்க உங்க டிபார்ட்மெண்ட்
இன்னைக்கும் போ அன்னைக்கும் போலீஸ் பேச்ச கேட்டு தான் இல்ல சார்,
சரி, இப்போ இப்போ அது ஒண்ணும் இல்லை. இப்போ ஆமா, இப்போ நம்ம அது வேணாம். இல்ல இல்ல, அவங்க வந்து தான் பெர்மிஷன் கொடுத்தாங்க. ஒரு வண்டி போங்க பாருங்க, அவங்க தான் ஒரு பெர்மிஷன் ஒரு ஒரு வண்டி போங்க பெர்மிஷன் கொடுத்து பாஸ் தான் போட்டு சொன்னீங்க.
அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நம்ம போறதில்ல. போலீஸ் தான் அவங்களுக்கு சொல்லி இது பண்ணுது, அவ்வளவுதான். என்ன சார்? ஆமா சார்.
அவங்க ஒரு வண்டி அவங்க அதான் தான் அவங்க வண்டி நிப்பாட்டு வெளியே ஒரே வண்டியில போகணும்னு சொல்லிட்டாங்க.
இல்ல, பெர்மிஷன் கொடுக்க முடியாத அளவுக்கு எதுக்கு எதுக்காக நாங்க போக அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ஆனால் ஒரு இல்ல ஒரு வண்டி சொன்னீங்க, ஒரு வண்டி ஓகேன்னு ஆச்சு.
ஆயிரம் ரூபா தான் சார்.
இல்ல, அதை கேட்கல சார்.
இல்ல இல்ல நான் அதை சொல்லலை. நான் நீங்க எது பேசினாலும் நான் அது அது ஏன்ட்ட தப்பு
இல்ல, அதை சொல்லுங்க.
இல்ல இல்ல நீங்க இல்ல
கிடையாதுங்கிறேன். நான் ஆனா
யாரும் யாரும் விளக்கணும்ல.
உங்க நீங்க பெர்மிஷன் ஓகே கிராண்ட் பண்ணணும்ல.
ஆமா இல்ல இல்ல ஆமா ஆமா ஆமா
இல்ல இல்ல, அவங்க சொன்னது ஆபீஸ் தானே சொன்னாங்க, அவங்க தானே வர சொன்னாங்க. அவங்களும் சொல்ல சொல்லுங்க, வந்து ரிட்டர்ன் தர சொல்லுங்க, அவ்வளவுதான்.
ஆ
அது எப்படிங்க? அது நான் அதாவது
அதுதான் சார், அவங்க சொல்ல போய் தான் வந்துச்சு. அவங்கள சொல்ல சொல்லுங்க, அவங்க ரிட்டர்ன் தர சொல்லுங்க, அது ஓகே நம்ம ஏத்துக்கிறோம்.
ஆ
இடி சார் போய் நான் எப்படி சொல்லுவேன்?
அதுக்கு
நீங்க வந்து நீங்க விசாரிக்கணும்னா நீங்க தான் விசாரிக்கணும் அண்ணாச்சி.
சார் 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 ஒரு ஹைகோர்ட் அட்வொகேட் நான் கேஸ் விஷயமா போறேன், என்ன தடுக்கிறீங்க? ஏன்னா ஏன் தெரியும் நீங்க தடுக்கிறீங்க?
தடுக்கலாம் இல்ல சார்.
அப்ப எனக்கு ப்ராப்பரா நீங்க கொடுத்துருக்கணும்ல சார். நீங்க என்ன சார் என்ன சார் சார்?
ப்ராப்பரா நீங்க எங்க வாங்கணும்? நீங்க எங்க வாங்கணும் சார்? ப்ராப்பரா உங்களுக்கு வேணும்னா நீங்க எங்க வாங்கணும் சார்?
இப்போ நான் நீங்க நீங்க நீங்க
நாங்க அப்படி என்ன
நான் சார்
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தானே?
வந்துட போகுதுன்னு கேட்கறேன்.
நான் டிபார்ட்மெண்ட் என்னோட ஏன் சார் வர சார் ஆபீஸ்ல இருக்க நீங்க தான் சார்.
நீங்க டிபார்ட்மெண்ட் தானே? அப்ப அவங்கள வர சொல்லுங்க. நீங்க இல்ல வர சார் ஒண்ணு ஒண்ணு ப்ராப்பரா நீங்க இப்ப எதுக்கு நீங்க வர சொன்னீங்க?
உங்களுக்கு தேவை நீங்க தான் போய் ஆபீஸை பார்க்கணும்.
ஒரு வண்டி ஒரு ஒரு வண்டி
யாரு சார் வர சொன்னா? உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்தாங்களா? நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி
நான் எனக்கு தான்
அதை தானே கேட்கறான்.
ரிட்டர்ன்
நீங்க கேட்கறீங்க, ரிட்டர்ன் கேட்கறீங்கல்ல?
ஆ
ரிட்டர்ன்ல ரிட்டர்ன் ரிட்டர்ன்ல இல்ல சார்.
ஆ, அப்ப சொல்றீங்களா அதே மாதிரி ரிட்டர்ன் ரிட்டர்ன் கேட்கறீங்கல்ல? கேட்கறீங்க. அப்போ அப்ப நீ நீங்க தானே போன் சொன்னீங்க,
சார்
சார் இருங்க சார், இருங்க இருங்க சார்.
நீங்க தானே போன் சொன்னீங்க. நீங்க பேசுறீங்களா ஆபீஸ் பேசுறாங்களா?
நீ நீங்க தான்
ரிட்டர்ன்ல இல்ல
நீங்க பேசுறீங்களா ஆபீஸ் பேசுறாங்களா?
நீங்க பேசுறது ரெக்கார்டு இருக்கு எங்கிட்ட.
இருங்க சார்.
சார் ஒரு விஷயம், நீங்க பேசுறீங்களா ஆபீஸ்ல பேசுறாங்களா?
ஆ
ஆபீஸ் தான் பேசுனாங்க.
ஆபீஸ் தானே வர சொன்னாங்க.
ஆமா.
அப்ப நீங்க சார் வர சொல்லிருக்காங்க, வந்திருக்காங்க, நீங்க தகவல் சொல்லுங்க.
யாரு சார் வர சொன்னா?
யாரு?
யாரு வர
செல்வகுமார் சாரா? நீங்க ஒரு வண்டி பெர்மிஷன் நீங்க போங்க சார், வர சொல்லி சொன்னது செல்வகுமாரா?
ஆ
அதை சொல்லியிருக்கலாம்ல.
ஆல்ரெடி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு
நீங்க எங்க போய் கேட்கணும்?
எஸ்ஐ பக்கத்துல எஸ்ஐ பக்கத்துல எங்க
இல்ல இல்ல நீங்க எங்க போய் கேட்கணும்?
இல்ல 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 ஒரு விஷயம், அவர் சார் கூட கேட்டு பாருங்க.
யாரு வர சொன்னா? இல்ல இல்ல சார், யாரு வர சொன்னா?
யாரு?
ஆபீஸ்ல சொன்னாங்களா?
ஆமா,
இப்ப யாரு வர வேண்டாம்னு சொல்றா?
ஆபீஸ் எங்கிட்ட சொல்லல, எங்களை சொல்லல, நீங்க ஏன் சொல்றீங்க?
ஆ சரி நான் இல்ல தகவல் எனக்கு யாரு சொன்னா?
அப்போ அப்ப ஆபீஸ் தானே சொல்லணும் என்கிட்ட, நீங்க ஏன் சொல்றீங்க? அப்படி இல்ல, எங்க சொல்ல ஆபீஸ் தான் சொல்றாங்க. அப்ப அவங்க நீ அப்ப எப்படி நீங்க சொல் நீங்க தான் கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்ப அங்க இருந்து எங்கிட்ட சொல்றாங்கன்னு சொல்றா, நீங்க அதுக்கு ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க.
இல்ல இல்ல நான் கேட்டேன், நான் கேட்டாச்சு ஐயா. தகவலை பாஸ் பண்றதான் என் வேலை. உங்களுக்கு மேற்கொண்டு விசாரிக்கணும் ஆபீஸ் தான் போகணும்.
ஓகே, நீங்க அதே தகவலை பாஸ் பண்ணுங்க. நீங்க சார் வர சொல்லிருக்கீங்க, வந்திருக்கானே,
அதே அதே தகவல் பதிவு பண்ணுங்க.
சரி தகவல்
ரிட்டர்னை ரிட்டர்னை கொடுங்க சார்.
அதே தகவல் நீங்க பாஸ் பண்ணுங்க.
நாங்க போறோம். அனுமதி மறு அனுமதி மறு அனுமதி இருங்க.
ரிட்டனா கொடுக்கலாம்
அனுமதி மறுக்கப்படுதுன்னா
அனுமதி மறுக்கப்படுகிறது, நான் கிளம்புறோம்.
ஐயா,
ஒன்றும்
ஆமா.
ரிட்டனா கொடுக்கலாம். ரிட்டன் எங்க போய் நீங்க வாங்கணும்
உங்களை சார் உங்களை தகவல் கொடுத்துருக்காங்கல்ல, அதே சார் நீங்க தான் வர சொன்னீங்களா,
ஒன்றும் இல்லை.
ஆ ஆ சொல்லுங்க.
வந்திருக்காங்க, நீங்க அதே மாதிரி சொல்லிருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
சொல்லி ரிட்டர்ன் வாங்க கொடுக்க
உங்க நீங்க
கொடுக்க சொல்லுவோம்.
சொல்லுங்க.
தகவலை கொடுத்துருக்கா சொல்றேன், அவ்வளவுதான்.
ரிட்டனை கொடுக்க சொல்லிடுவோம். நீங்க எங்க போய் வாங்கணும்
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
அது நீங்க கொடுக்குறா கொடுக்குறாங்க சார்,
அனுமதி
சார்? நான் சொல்றேன், நீங்க ஆபீஸ் போய் வாங்கிக்கோங்க.
கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
சரி, ரைட்டு.
ஆபீஸ் போகிறோம் போகாம இருக்கிறோம், அது பிரச்சனை வேற.
ஆமா தெரியும். நாங்க போலீஸ்
நீங்க தகவல் நீங்க தான் வர சொன்னீங்க, நாங்க அந்த அதை கால் எடுங்க.
நான் சார் சார்
நீங்க சொன்னதுதான் ரெக்கார்டா தான் இருக்கு. நீங்க வர சொல்லி ஓகே ஒரு வண்டி பெர்மிஷன் கிராண்டட் போங்கன்னு சொன்னது ரெக்கார்டோட
சாயந்தரம்
சரிங்க சார். இப்போ நீங்க
தான் இருக்கு.
அஞ்சு மணிக்கு
போய்
ரெக்கார்டு இல்லாம நாங்க பேசல, நீங்க ரெக்கார்டோட தான் வச்சிருக்கிறோம்,
நீங்க அனுமதி மறுக்கப்படுதுன்னு நீங்க கொடுங்க, நாங்க அவங்க போய்க்கிறோம்.
கொடுங்க,
இல்ல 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 இல்ல
ஒன்றும் இல்லை,
ரெக்கார்டோட தான் இருக்குது.
போக மாட்டோம்.
அதில் கோர்ட்டில் சப்மிட் பண்ணிக்கிறோம் சார்.
கொடுங்கன்னா
நாங்கள்
இல்ல இல்ல ரெக்கார்டு
எங்க வாங்கணும் சார்?
போனோம்,
நீங்க பேசுற அங்க ஆபீஸ்ல பேசுற நம்பர் ரெக்கார்டு ரெக்கார்டோட தான் இருக்கு.
கொடுங்கன்னா எங்க வாங்கணும்?
சும்மா ஒன்றும் பேசல.
அதை தான் சொல்றேன், நீங்க அங்க போய் வாங்குங்க சார்.
நீங்க
நீங்க தகவலை பாஸ் பண்ணுங்க.
ஏன் சார் நீங்க வர வர
நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், அவ்வளவுதான்.
உங்கள்ட்ட ஆர்கியூ பண்ணல, உங்கள்ட்ட ஆர்கியூ பண்ணல, நீங்க இன்ஃபார்ம் பண்ணுங்க, நீங்க இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சொல் சார் இங்க இருங்க. நான் பெட்டிஷன் இங்க இருங்க, இங்க இருங்க.
நான் சொல்றேன், நீங்க ஆபீஸ்ல போய் விசாரிச்சுக்கோங்க,
ரைட், ஓகே.
வர சொல்லிட்டு
நீங்கள் தகவல் மட்டும் சொல்லுங்க.
அவ்வளவுதானே?
ஏனே நம்மள போன் பண்ணி வர சொல்லிட்டு இங்க வந்துட்டு வந்து இங்க யாரும் சொன்னது எவ்வளவு நேரம் இருக்கு?
வர சொல்லிட்டு திருப்பி என்ன
அது எப்படி இது பண்றது?
அதெல்லாம் தவறு.
இல்ல, எனக்கு ப்ராப்பரா
இல்ல இல்ல அவங்க
தவறான
இன்ஃபார்ம் கொடுக்கணும்ல.
பேசுறது ரெக்கார்டு நினைக்கிறேன். எல்லாம் ரெக்கார்டு தான் வச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ
பேசி ரெக்கார்டு வாங்கன்னு சொல்லி சொன்னது நீங்க தான்.
நீங்க தயவு செய்து ஒரு வண்டியை இப்போ அனுப்பி விடுங்க. சாயந்தரம் இறங்கி பார்த்தேன்னா வந்து ரெண்டு நிமிஷம் வேலை அது.
என்ன போறேன் ஜெகன்.
நீங்க பிடிவாதம் பண்ணீங்கன்னா நம்ம என்ன பண்றது? ரெண்டு நிமிஷம் வேலை. இப்போ என் கிளைண்ட்டை சந்திக்கிறதுக்கு எனக்கு என்ன உரிமை ரைட்ஸ் இல்லையா? சொல்ற முடிஞ்சு போகிறீங்க. அந்த கோயிலுக்கு பாவாநாத மலையிலேருந்து இதுக்காருக்கு என்ன சம்பந்தம்?
அது அது பாவனாசம் அது
அப்புறம் உங்களுக்கு வாகனம் போகக்கூடாது, அவ்வளோதானே?
அதுக்குன்னு ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு கோயில் கூப்பிடுறாங்க, ஏதாச்சும் ஒரு லாங் ட்ரிப் வந்து சொல்லுங்க, நாங்கள் போகல.
நான் திருச்செந்தூர் நடந்திருக்கேன். நடந்துடும். ஆ திருச்செந்தூர் நாற்பத்தி நாற்பத்தஞ்சு கிலோ நடந்துருக்கேன் சார்.
என்ன அப்படி ஒரு கிளைண்ட்டை சந்திக்கிற உரிமை இல்லாம
அந்த ரெக்கார்டு ஆர்வம் அவங்க பேசுற ரெக்கார்டு போட்டுருங்க.
ஆ பதினாறு வருஷம் நடந்திருக்கேன் சார். உங்களுக்கு வண்டி போகக்கூடாது, அவ்வளோதானே?
வண்டி போல நடந்தே கூட போவோம்.
நான் நடந்து போகிறேன். நான் திருச்செந்தூர் பாட்டு நான் பதினாலு வருஷம் பண்ணுறேன்.
எவ்வளோ எத்தனை கிலோமீட்டர் போகணும் நடந்தா?
என்ன உங்களுக்கு வண்டி போகக்கூடாது, அவ்வளோதானே?
அதுக்காண்டி ஒரு கிளைண்ட்டை சந்திக்காம இருக்க முடியுமா?
நான் கொடுத்த பெட்டிஷன் உங்கள்கிட்ட யார் சொல்றது? உங்களுக்கு யார் சொல்றது? எனக்கெல்லாம் நீங்க ரிட்டர்ன் கொடுக்கணும்.
நீங்க தயவு செய்து ஒரு வண்டியை அலோவ் பண்ணி அஞ்சு மணிக்கு இறங்கி போற போய் பார்த்தேன்னா வந்துடுறோம்.
ஏங்க நீங்க அப்ப நீங்க அப்படி சொன்னாங்க ஜெகன்.
ஏங்க உங்க வேலையை பாருங்க, நீங்க தேவையை பாருங்க.
ஜெகனு ஜெகன் சும்மா இருங்க.
நீங்க நம்ம கொடுத்தது ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம். நாம வேணாம்னு சொல்லிட்டு நம்ம போயிட போறோம்.
சரி,
நீங்க யார்
ஆ
சார்
ஏன் சார் நீங்க
ஆபீஸ்ல இருக்கேன்னா அவங்க சொல்றாங்க சார் உங்களுக்கு பெர்மிஷன் நீங்க
ஏன்
ஆ
ஆஃபீஸ் யார் தெரியும்?
போலாம், கமிஷன் வண்டி கிடையாதுன்னு சொல்றாங்க.
அவர் பேர் தெரியுமா? யாருக்கு என்ன
இல்ல ஓ இது நாங்க அப்போ அப்போ நீங்க போற நீங்க சொல்ற போற இது என்னங்க இதெல்லாம் ஒரு
எல்லாம் ரிட்டர்ன் கேட்கறாங்க.
ராமரே ராமரே என்ன கொடுங்க.
சொல்லிட்டாங்க தெளிவா.
என்ன சார் நீங்கள் சொல்ல சொல்ல நாங்கள் மறுபடியும் பேச பேச வாதம் பண்ண மாதிரி இருக்கும்.
ஐயா சொல்லியாச்சு. நீங்க போய் எப்படி டிடி ஆஃபீஸில் பார்த்துங்க.
வேண்டாம், நீங்கள் நடந்து போயா தம்பி பையிட்டோப்பா.
தகவல் கொடுத்தாச்சு. டிடி ஆஃபீஸில் பார்த்துக்கங்க, அவ்வளோதான். நம்மளும் ஒன்றும் செய்ய முடியாது சார்.
இதுக்கு போனால் ஒரு ரெண்டு மணி நேரங்க. நீங்கள் இதுக்கு வந்துட்டு இவ்வளோ
நீங்கள் வந்திருக்கிறத இன்ஃபார்ம் பண்ண சொல்லிங்க. நான் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. உங்களுக்கு ரிட்டர்ன் வேணா அங்கே வாங்கிக்கோங்க, அங்கே சொல்லியாச்சு டிடி ஆஃபீஸில். வேற என்ன பண்ண சொல்றீங்க நீங்கள்?
நான் நான் பெட்டிஷன் இங்கே வந்திருக்கிறேன். என்னை இங்கே வந்து இங்கே வர சொல்லுங்க. இல்லைன்னா நல்லா நல்லா இருக்காது.
இங்க வந்து கொடுத்துட்டோங்க சார்.
நல்லா இருக்காதுன்னா என்ன சார் நல்லா
வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்ல கூட போட சொல்லுங்க.
நீ சொன்னதை சொல்லியாச்சு, தகவல் கொடுத்தாச்சு. வேற என்ன செய்ய சொல்றீங்க நீங்க?
சரி ரைட், நாங்கள் வாக்கிங்காக போகிறோம். நீ எஃப்ஐஆர் கொடுத்துருக்க உங்க மேலே பேர் கொடுத்தோம். வாங்க போவோம், நடப்போம். நடந்து போ. ஒன்றும் இல்லை, எஃப்ஐஆர் போட்டுட்டு ஒன்றும் பிரச்சனை மாதிரி தடையை மீறி போனது
லீகலாக போனால் லீகலாக போங்க. நீங்களே லீகலாக போகணும்னு சொல்லிட்டு இப்போ நடந்து போனால் என்ன அர்த்தம்?
அதுக்கு என்ன
இங்கே
அப்புறம் நீங்கள் உடல் என்ன அப்புறம் என்ன
லீகலாக போகணும்னா ஒரு ஜனநாயக நாட்டில் மேலே கூட ஒரு கிளைண்ட்டை சந்திக்க போனா நாங்கள்
வண்டியெல்லாம் போகக்கூடாது. இங்க வந்துட்டு வழக்கு வர்றதுக்கே வரல.
உடல் என்ன?
என்ன உடனே என்ன பண்ண சொல்றீங்க?
எனக்கு வந்து நீங்கள் பாவம், நீங்கள் வந்துக்கிட்டு உங்கள் சுப்பீரியர் என்ன உங்களுக்கு இது கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட உட்காந்துருங்க.
அதான் சார் சொல்கிறேன். நீங்கள் வந்து இல்லை சார்,
எல்லா இடத்துலையுமே நீங்கள் கேட்குற நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் அங்கே வந்துட்டு உங்களை யார் சொன்னா எவர் சொன்னாங்கிறீங்க.
நாங்கள் எதுக்கு வரோம் தேவையில்லாம? ஹைகோர்ட்ல வழக்கு நடக்குது, மேலே என்ன நடக்குதுன்னு பார்த்து ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு தெரியாதா அங்கே டியூட்டி யார் பார்க்குறான்ட்டு?
அதுக்காண்டி போனோம்னா இல்லாட்டி
சார் நீங்கள் இப்போ சார் இல்லை சார்,
உங்களுக்கு தெரியுமில்ல, உங்களுக்கு ரெக்கார்டு இருக்குல்ல, அந்த ரெக்கார்டு இருக்குல்ல,
இல்லை இன்னைக்கு வந்து எழுதி கொடுக்க சொல்லுங்க, வந்து
அதுதான் நான் சொல்கிறேன். நான்
யார் பார்க்குறா?
வாங்கி அப்புறமா என்ன பண்ண
சார்
இப்ப கிளியரா தெரியுதா?
சொல்றீங்கப்பா?
மக்களை ஃபுல்லா நீங்க பாராட்டு சேர்ந்து அவங்களை மிரட்டுறாங்கன்னு நம்மளே கூட
ஆ
வேற மிரட்டுறாங்களா இல்லை சார்?
இருக்காங்க.
அதான் சார் அதுதான் மறைமுகமாக
நாங்கள் போய் என்ன என்ன
நாங்க என்ன செய்ய போறோம்?
அதுதான்.
இல்ல எங்க கூட ஒரு போலீஸ் வாங்க, ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வாங்க,
கூட கூட
நீங்க வண்டி
நாங்க யாருன்னு பாருங்க, கூட வாங்க.
கூட வாங்க, என்னன்னு வந்து பாருங்க.
நாங்க என்ன எதை இதை பண்ண போறோம் நாங்க?
இல்லை சார், சார் இருங்க. நான் வந்து அங்கே இருந்து ஆர்டர் கேட்டு சொல்கிறது உங்களுக்கு தெளிவான விளக்கம் வேணா நீங்கள் அங்கே போய் கேட்டுக்கோங்க.
அதாவது நீங்க ரைட்டு, அதனால ஒண்ணு நேரடியா பார்க்கல.
அதிகாரியை நீங்கள் நேரடியாக பார்த்துக்கோங்க. நான் எதுவும் சொல்லவே இல்லையே.
நீங்க நான் என்ன சொன்னா அங்க போய் பேசிட்டு நீங்க தயவுசெய்து கொண்டு வந்து கொடுங்க, வாங்கிட்டு கிளம்புங்க.
சரி, யாரை சார் கொடுக்க சொல்லணும்? நான் அவர் போஸ்ட் பண்ண டிடி சார் வந்து கொடுத்து தபால் கொடுத்துருக்கு.
ஈஸியா இல்லைங்க, போஸ்ட்மேன் சொல்ல ஒரு அதாவது நீங்க
என்ன சார் பேசியிருக்கிறீங்க? பிறகு
அப்ப நான் நான் சார் நாங்க ஹைகோர்ட்ல
ஒரு நாளைக்கு முன்ன
ஆ
பேசுறேன்.
நாங்க
சார்
ரெண்டு நாள் வர்றா பெட்டிஷன் கொடுத்து ஒரு நாள் உங்களுக்கு.
சார் இல்ல, அப்படி நீங்க தான் அப்படி சொல்றீங்க சார்.
எதுக்கு ஆபீஸ் நாங்க நாங்க
நீங்க தானே சார் அவர் பிடி சார் வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா
என்ன பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு ஒரு நாள் மதுரையிலேருந்து வரணும், அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் இங்கே வரணும்,
முட்டாள்தனமா பேசுறீங்க. என்ன பேசுறீங்க நீங்க?
நீங்க தான் சார் பேசுறீங்க.
என்னங்க நீங்க?
பிடி சார் கொண்டு கொடுத்துட்டு வரணும், அவர் கொண்டு வந்து தருவாப்பியா
அப்படிலாம் இல்லைங்க,
பிடி ஆபீஸ்ல தான் கொடுக்க சொல்லுது.
சார்?
கொடுக்க அதுக்கு என்ன செய்ய முடியும்?
நீங்க தானே சார் ஆபீஸுக்கு போனோம்.
யாரு நாங்க ஆபீஸ் போகணுமா? அப்புறம் நான் ஆபீஸ்ல போய் பெட்டிஷன் கொடுத்தேன்ல, நான் ஆபீஸ்ல போய் தானே பெட்டிஷன் கொடுத்தேன்.
பிறகு பெட்டிஷன் கொடுத்தீங்க சார்.
பிடி ஆபீஸ்ல
பெட்டிஷன் இங்கேயும் கொடுத்துட்டு
இல்ல இல்ல இல்ல
கொடுத்துட்டு அங்கேயும்
அங்கேயும் கொடுத்துருங்க.
இல்ல பெட்டிஷன் கொடுத்தீங்க, நேரடியா எங்க வந்தீங்க?
இங்கே இங்கே ஒன்று கொடுத்துருக்கல.
அங்க அங்க போய் பதில் கேட்கணும்ல சார்.
இல்லைங்க, இங்கே இங்கே கொடுத்தோம்ல ஒரு பெட்டிஷன்.
பெட்டிஷன் கொடுத்துட்டு அங்க தானே சார் பதில் கேட்கணும்.
ஆமாங்க, நீங்க தான் பதில் கேட்கணும், அது ஒண்ணும் இல்லை.
பிறகு ஏன் இங்க வந்தீங்க? பதில் கேட்க இங்க வந்துட்டு அங்க இருந்து மறுபடியும் இங்க வரணும்னா எப்படி வருவாங்க சார்?
நான் அதாவது ஒரு நிமிஷம் கேளுங்க. அதாவது நீங்க ஒரு நாள் முன்ன பின்ன இப்ப இது இந்த முடிவை வந்து ஆரம்பத்தில் நீங்க சொல்லிக்கணும், எங்க அனுமதி இல்லைங்கன்னு சொல்லிக்கணும்.
இல்ல.
சாயந்தரம் காலைல போக அஞ்சு மணிக்கு ஒரு வண்டி அளவு அனுமதின்னு சொல்லிருக்கீங்க.
இல்லை சார், அனுமதி இல்லைன்னு சொல்றதுக்கு வழக்கு கொடுக்கணும்ல.
அதுக்கப்புறம் திருப்பி மாத்தி மாத்தி கம்யூனிகேஷன் பண்ணக்கூடாது சார்.
பெட்டிஷன்.